நான் இங்கே 5 முறை 4 முறை ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இப்பொழுது 5வது முறை வந்திருக்கிறேன். நான் ஏற்கனவே எதையாவது சொல்லி இருந்து மீண்டும் அதை சொல்வதாக இருந்தால் கூறியது கூறல் குற்றமாக நீங்கள் கருதக்கூடாது. ஏனென்றால் சிலவற்றை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அக்பர் the great, இந்தியாவினுடைய பெரும்பகுதியை ஆண்ட மன்னர் அக்பர். அந்த நேரத்தில் ஃபரீத் என்கிற ஒரு மிகச்சிறந்த சூஃபி ஞானி இருந்தார். அந்த ஃபரீத் என்கிற சூஃபி ஞானியை அடிக்கடி அக்பர் சென்று சந்திப்பார். அப்படி சந்திக்கிற பொழுதெல்லாம் அந்த ஃபரீத் அவருக்கு ஞான செல்வங்களை அள்ளி அள்ளி வழங்குவார். சூஃபிகள் என்றாலே அன்பு சார்ந்தவர்கள் என்று ஒற்றை வரியில் சொல்லிவிடலாம். அன்பே வடிவானவர்கள், அன்பையே ஆராதிப்பவர்கள், அன்பையே ஆண்டவனாக தொழக்கூடிய உள்ளம் உடையவர்கள். அந்த சூஃபிகளில் தலை சிறந்து விளங்கியவர் ஃபரீத். அந்த ஃபரீதை அடிக்கடி அக்பர் சென்று பார்த்து பல்வேறு ஞான செல்வங்களை அவர் வழங்கும் போது அவற்றை செவியார பருகி சிந்தை மகிழக்கூடிய மனிதராக அக்பர் இருந்தார். அக்பர் the great, இந்தியாவின் முக்கால் பகுதியை ஆண்ட மன்னன். ஆனால் ஃபரீத் அரண்மனைக்கு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தில் ஒரு கூரையின் கீழே ஏழ்மையும் எளிமையுமாக அமர்ந்து கொண்டிருந்த மனிதன். அவரை தேடிக்கொண்டு இவர் செல்வார். ஒரு நாள் அக்பர் யோசிக்கிறார், நாம் எப்பொழுதும் ஃபரீதை சென்று பார்க்கிற பொழுதெல்லாம் அவர் வழங்கக்கூடிய ஞான செல்வத்தை பெற்றவனாகவே அரண்மனைக்கு திரும்புகிறோம். பெறுவது மட்டுமே வாழ்வு இல்லை. நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். பிறப்பு தொடங்கி இறப்பு வரையில் மற்றவரிடமிருந்து பெற்றுக்கொண்டே வாழ்ந்து ஒரு நாள் நீங்கள் மரணித்தால் நீங்கள் வாழவே இல்லை என்பதுதான் பொருள். எப்படி நதி ஓடுகிற பொழுது நதி இரண்டு கரைகளுக்கு உட்பட்டு ஓடுகிறதோ, நதி இரண்டு கரைகளுக்கு உட்பட்டு ஓடுவது போல மனித வாழ்க்கை என்கிற நதியும் இரண்டு கரைகளுக்கு உட்பட்டுத்தான் ஓடுகிறது. ஒரு கரை பெறுவது, இன்னொரு கரை தருவது. பெறுவதும் தருவதுமாக இருப்பதுதான் வாழ்வு.
நீங்கள் இந்து சமயத்திலே கூட நீங்கள் வடித்து காட்டியிருக்கிற ஆசிரமங்களை யோசியுங்கள். 4 ஆசிரமங்கள். முதலில் பிரம்மச்சரியம். இன்றைக்கும் நாம் பல்லாயிரக்கணக்கில் பணத்தை செலவழித்து கல்வி என்ற பெயரால் பிள்ளைகளுக்கு தகவல்களை திரட்டி கொடுக்கிறோம். ஆனால் பழங்காலத்தில் இந்த மண்ணில் குருகுலம் என்ற ஒன்று இருந்தது. குருகுல கல்வி என்பது 12 ஆண்டுகள் தொடர்ந்து பயில வேண்டும். 8 அல்லது 9 வயதில் குருகுலத்திற்கு உள்ளே நுழைந்தால் 21 வயதில் அவன் வெளியே வருவான். இந்த 12 ஆண்டுகளும் ஆசிரியர் எப்பொழுது நினைக்கிறாரோ அப்பொழுதுதான் அவனால் பாடம் பெற முடியும். காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை என்றெல்லாம் வரையறை கிடையாது. ஆசிரியர் நினைக்கிற பொழுது அழைப்பார், அறிவு செல்வத்தை கொடுப்பார். அந்த ஆசிரியருக்கு அவன் சேவை செய்ய வேண்டும். மனித வாழ்வு என்பதே தொண்டு செய்வதுதான், சக மனிதர்களுக்கு சேவையாற்றுவதுதான். அதை அந்த குருகுல பயிற்சியிலேயே ஆசிரியர் கொடுத்து விடுகிறார். ஆசிரியர் என்பவர் வேறு, ஆச்சாரியன் என்பவன் வேறு. ஆசிரியர் யார்? இப்பொழுது நாம் ஒரு பள்ளியில் அல்லது கல்லூரியில் பணி செய்கிறோம், பாடம் நடத்துகிறோம், மாதந்தோறும் ஊதியம் பெறுகிறோம் என்றால் அப்படி பெறக்கூடியவர் ஆசிரியர். ஆச்சாரியன் எதையும் பெற மாட்டான். ஆச்சாரியன் தருவதற்காகவே இருப்பவன். தான் பெற்ற அறிவு செல்வத்தை, தான் பெற்ற ஞானத்தை அனைவருக்கும் அள்ளி வழங்கிவிட வேண்டும் என்கிற ஒற்றை நினைப்பில் மட்டுமே வாழக்கூடியவன். அதனால் எப்பொழுதும் இந்த மண்ணில் ஆச்சாரியர்களுக்கு உயர்ந்த பீடம் உண்டு. அப்படி குருகுலத்திற்கு உள்ளே சென்று விட்டால் 12 ஆண்டுகள் நீங்கள் ஆசிரியருக்கு ஆச்சாரியருக்கு சேவையாற்றி அதனோடு சேர்ந்து உங்கள் அறிவை பண்படுத்திக் கொண்டு வெளியே வர வேண்டும். அதுபோன்று குருகுலங்கள் இன்றைக்கு அருகிவிட்டன. இப்படி நீங்கள் சென்று சென்று ஞானத்தை பெறுவது போலத்தான் ஃபரீது போன்ற சூஃபி ஞானிகள் அந்த காலத்தில் ஞான செல்வங்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த அக்பர் யோசிக்கிறார், தருவதும் பெறுவதும் தானே வாழ்வு. ஆனால் நாம் ஒரு பிச்சைக்காரனைப் போல சென்று எப்பொழுதும் பெற்றுக்கொண்டே திரும்புகிறோமே.
நாம் ஏதாவது ஒன்றை இந்த சூஃபி ஞானிக்கு தருபவனாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். உடனே அவன் தன் முதலமைச்சரை அழைக்கிறான். இது வரலாறு, தமிழருவி மணியன் சொல்லுகிற கற்பனை கதை அல்ல, இது வரலாறு. முதலமைச்சரை அழைக்கிறான். முதலமைச்சரே, இந்தியாவினுடைய பெரும் பகுதியை ஆளுகிற மன்னன் நான். நம்முடைய அரண்மனை கருவூலத்தில் எவ்வளவோ விலை உயர்ந்த பொருள்கள் இருக்கும். இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருள்களிலேயே விலையே வைக்க முடியாத பொருள் என்று ஏதாவது ஒன்று இருந்தால் அதை கொண்டு வாருங்கள் என்றார். முதலமைச்சர் சென்றார். கருவூல அதிகாரியை பார்த்தார். அரசன் சொன்னதை சொன்னார். கருவூலத்தின் அதிகாரி உள்ளே சென்று நீண்ட நேரம் பொறுத்து ஒரு பொருளை கொண்டு வந்து முதலமைச்சரிடம் கொடுத்தார். முதலமைச்சர் அதை வாங்கி பார்த்தார். அவருக்கு கோபம் வந்தது. இதுதானா நம்முடைய கருவூலத்தில் இருக்கக்கூடிய பொருள்களிலேயே விலையே வைக்க முடியாத மாபெரும் மதிப்புமிக்க பொருள் என்று கோபத்தோடு கேட்டார். கருவூல அதிகாரி பணிவோடு சொன்னார், அமைச்சரே, அன்பு கூர்ந்து நான் கொடுத்த பொருளை கொஞ்சம் உற்று பாருங்கள், அதன் மகத்துவம் உங்களுக்கு புரியும் என்றார். முதலமைச்சர் உற்று பார்த்தார், வியந்து போய்விட்டார். உண்மையில் இதைவிட விலை உயர்ந்த பொருள், விலையே வைக்க முடியாத பொருள் எதுவும் இருக்க முடியாது என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த பொருளை கொண்டு வந்து அக்பரிடம் கொடுத்தார். அக்பர் அதை வாங்கியவுடன் சினத்தின் சிகரத்திற்கே போய்விட்டார். இவ்வளவு பெரிய தேசத்தை ஆளுகிற அரசன் நான், என்னுடைய அரண்மனையில் இந்த பொருள்தானா விலை மதிப்பற்ற பொருள்? கருவூல அதிகாரி முதலமைச்சரிடம் என்ன சொன்னாரோ அதையே அரசனிடம் முதலமைச்சர் சொல்கிறார். அரசே, அந்த பொருளை கொஞ்சம் உற்று பாருங்கள், அதன் உடல் முழுவதும் உங்கள் பார்வையை படர விடுங்கள். அப்படி பார்க்கிற பொழுதுதான் அதனுடைய உடல் முழுவதும் பவழம், முத்து, புஷ்பராகம், வைரம், வைடூரியம், தங்கம், எத்தனை விதமான உயர்ந்த மணிகள் உண்டோ அவ்வளவும் அந்த உடம்பின் மீது பதிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் இதற்கு விலையே கிடையாதுதான் என்ற மகிழ்ச்சியோடு அந்த பொருளை எடுத்துக்கொண்டு ஃபரீதை நோக்கி செல்கிறார் அக்பர்.
ஃபரீதின் முன்னாலே மிகுந்த பணிவோடு அமர்ந்து, வாழ்க்கை என்பது தருவதும் பெறுவதுமாக இருப்பதுதானே என்று கேட்கிறார். ஆம், அதில் என்ன சந்தேகம் என்றார் ஃபரீத். ஐயா, நீங்கள் எப்பொழுது வந்தாலும் எனக்கு தருபவராகவே இருக்கிறீர்கள். நான் ஏதாவது ஒன்றை கொடுத்து நீங்கள் பெறுபவராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் ஒன்றை கொடுத்தால் நீங்கள் ஏற்பீர்களா என்று மிகுந்த பணிவோடு கேட்டார். தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன், கொடுங்கள் என்றார். இவர் அந்த பொருளை கொடுத்தார். அதை 2 முறை திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் அக்பரிடமே கொடுத்து விட்டார். அந்த பொருள் வேறொன்றும் இல்லை, கத்திரிக்கோல். அந்த கத்திரிக்கோல் முழுவதுமே வைர வைடூரியமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு விலையே கிடையாது. ஆனால் அதை பார்த்துவிட்டு அவர் மறுபடியும் அக்பரிடம் கொடுத்து விட்டார். அக்பருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஐயா, நான் கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டீர்களா? அப்படி ஒன்றும் இல்லை. நீ கொடுத்தால் நான் வாங்கிக் கொள்வேன். நான் கேட்பதை நீ கொடுப்பாயா? எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், கொடுக்கிறேன் என்றார். ஒரு ஊசி இருந்தால் எனக்கு கொடு. ஊசியா? ஆம், ஒரே ஒரு ஊசி எனக்கு கொடு. ஒற்றை காசு பெறாத ஊசியா உங்களுக்கு வேண்டும்? ஆம். ஏனையா? ஃபரீத் சொன்னதுதான் முக்கியம். ஒற்றை காசு பெறாத அந்த ஊசி இரண்டாக பிரிந்து கிடப்பதை ஒன்றாக எடுத்து இணைக்கும். கோடி வைத்தாலும் விலை வைக்க முடியாத மாபெரும் பொருள் என்று நீ என்னிடம் கொடுத்த கத்திரி ஒன்றாக இருப்பதை இரண்டாக வெட்டி பிரிக்கும். இரண்டை ஒன்றாக்குவதற்கு பெயர்தான் ஞானம், ஒன்றை இரண்டாக்குவதற்கு பெயர்தான் அஞ்ஞானம். அஞ்ஞானத்தை விட மிகப்பெரிய அறியாமை எதுவும் கிடையாது. எல்லாவற்றையும் ஒன்றாக பார், எல்லாரையும் ஒன்றாக பார். எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய உள்ளம் உனக்கு வந்து வாய்த்து விட்டால் உன் உள்ளத்திற்குள் அன்பை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அங்கே பகை இல்லை, பிணக்கு இல்லை, பூசல் இல்லை, பிளவு இல்லை. அன்பை தவிர எதுவுமே இல்லை. அன்புதான் உலகத்தின் உன்னதம். ஒவ்வொரு மனித வாழ்வில் இந்த உயிர் பெற்றிருக்கக்கூடிய உன்னதம் எது என்றால் உள்ளிருந்து புறப்படுகிற அன்பு ஒன்றுதான். ஆனால் இன்றைய பண்பாடு என்ன? நம்மை சுற்றி பார்த்தால் எந்த பக்கத்திலும் வெறுப்பு நெருப்பு தான் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
ஜாதியின் பெயராலே பிரிந்து கிடக்கிறோம், மதத்தின் பெயராலே பிரிந்து கிடக்கிறோம், பேசுகிற மொழியின் பெயராலே பிரிந்து கிடக்கிறோம், இனத்தின் பெயராலே பிரிந்து கிடக்கிறோம். இவை போதாதென்று அரசியல் ரீதியாகவும் பிரிந்து கிடக்கிறோம். நம்மை இணைப்பதற்கு எந்த சக்தி இருக்கிறது யோசியுங்கள். நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து சக்திகளுமே ஒருவரிலிருந்து ஒருவரை பிரிப்பதற்குத்தான் முயன்று கொண்டிருக்கிறதே தவிர அனைவரையும் இணைப்பதற்கு முயலவில்லை. ஆனால் இந்த தேசம் வளர்த்தெடுத்த பண்பாட்டு பாரம்பரியத்தின் வேர் எது? ஒன்றிலும் மேலான ஒருமை என்பதுதான். வள்ளலார் அழகாக சொல்வார், ஒருமை உளராகி உலகியல் நடத்த வேண்டும். ஒற்றுமை உளராகி என்று சொல்லவில்லை வள்ளலார். ஒற்றுமை என்ற ஒரு சொல் இருக்கிறது, ஒருமை என்ற ஒரு சொல் இருக்கிறது. ஆங்கிலத்திலே நீங்கள் பார்த்தாலும் யூனிட்டி என்ற ஒரு சொல் இருக்கிறது, யூனிஃபார்மிட்டி என்ற ஒரு சொல் இருக்கிறது. யூனிட்டி ஒற்றுமை. இப்படி ஒரு மண்டபத்தை உருவாக்க வேண்டும் என்று மணிவண்ணன் நினைப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு அரங்கம் அமைக்க மணிவண்ணன் முயன்று கொண்டிருக்கிறார். நாமும் சேர்ந்து அவரோடு ஒன்றுபட்டு நின்று இதில் செயற்படுவோம் என்றால் நீங்கள் காட்டுவது ஒற்றுமை. ஏனென்றால் சஞ்சீவராயன் சஞ்சீவராயனாகத்தான் இருப்பார். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தங்கள் தனித்தன்மையை இழக்காமல், அடையாளத்தை துறக்காமல் நீங்கள் ஒரு காரியத்தில் ஒன்றுபடுகிறீர்கள். ஒருமை என்பது அது அல்ல. கடலில் சென்று சேருகிற வரைதான் நதி. இது கங்கை, இது காவிரி, அது யமுனை, இது கோதாவரி என்று கலக்கிற வரைதான். கலந்து விட்ட பிறகு கடலில் உள்ள துளி எந்த துளி எந்த நதியினுடையது யாரும் காண முடியாது. அப்படி என்றால் கடலில் கலக்கக்கூடிய நதி என்ன செய்கிறது? முதலில் தன்னுடைய தனித்துவத்தை இழக்கிறது, தன் அடையாளத்தை இழக்கிறது. தன்னுடைய அடையாளத்தை, தன்னுடைய தனித்துவத்தை ஒரு நலன் கருதி இழக்கிற பொழுது உருவாவதுதான் ஒருமை. நதிகள் அனைத்தும் சென்று தங்கள் அடையாளத்தை இழப்பதனாலேதான் கடல் உருவாகிறது. அந்த கடலிலே இருந்துதான் வெம்மை தாள முடியாமல் புறப்பட்டு மேலே மேகங்கள் வானம் முழுவதும் பறந்து கிடக்கின்றன. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மேகம், ஒவ்வொரு மேகமும் ஒவ்வொரு வடிவத்திலே இருக்கும்.
எந்த மேகமும் நான் இந்த வடிவத்தை இழக்க மாட்டேன் என்று நினைத்தால் மழை பொழிய வாய்ப்பே கிடையாது. முதலில் மேகம் கருத்து மழையாக பொழிய வேண்டும் என்றால் அது தன்னுடைய வடிவத்தை இழந்தாக வேண்டும். எனவே பிறர் நலனுக்காக தான் இழக்கிற இழப்பு இருக்கிறதே, அது அன்பு சார்ந்ததாக இருந்தால்தான் வரும். எனவே தமிழர் வாழ்வு என்பதல்ல, இந்திய பண்பாடு என்பதே இரண்டு தண்டவாளங்களின் மீதுதான் பயணிக்கிறது. இந்த ஒன்றை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டாலே கூட போதும் என்று நான் நினைக்கிறேன். இந்திய பண்பாடு, இதில் தமிழ் பண்பாடு, மலையாள பண்பாடு, ஆந்திர பண்பாடு என்றெல்லாம் பிரிக்க வேண்டாம். இந்திய பண்பாடு இரண்டு தண்டவாளங்களின் மீதுதான் பயணிக்கிறது. ஒன்று அன்பு, இன்னொன்று அறம். அன்பும் அறனும் தான் பண்பாட்டினுடைய அடித்தளம். நீங்கள் ஒரு சமூகம் சிறக்க வேண்டும் என்றால் முதலில் எது சிறக்க வேண்டும்? குடும்பம் சிறக்க வேண்டும். குடும்ப கட்டுமானம் குலைந்தால் சமூக கட்டுமானம் சரிந்து போய்விடும். சரி, குடும்ப கட்டுமானம் குலையாமல் இருக்க வேண்டும் என்றால் முதலில் எது நிகழ வேண்டும்? அங்கிருக்கிற கணவனும் மனைவியும் இரண்டர கலந்த இதயங்களோடு இணைந்தும் பிணைந்தும் வாழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது இல்லறம். அந்த இல்லறத்திற்கு எது தேவை? வள்ளுவன் சொல்கிறான், அன்பும் அறனும் உடைத்தாயின். இல்லையா? இல்வாழ்க்கைக்கு அடித்தளம் எது? அன்பு, அறம். சமூக வாழ்க்கைக்கு அடித்தளம் எது? அன்பு, அறம். மனித வாழ்க்கைக்கு அடித்தளம் எது? அன்பும் அறமும் தான். இந்த இடத்தில் இருந்து நீங்கள், இதுதான் மையப்புள்ளி, இங்கிருந்து நீங்கள் பண்பாட்டு பயிர் வளர்க்க புறப்படுங்கள். அன்பாயிருங்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், அன்போடு இருங்கள் என்று எப்பொழுதும் சொல்ல மாட்டேன், அன்பாயிருங்கள். செயின்ட் அகஸ்டின் என்கின்ற மிகச்சிறந்த கிறித்துவ ஞானி, அந்த ஞானியிடம் சென்று ஒருவன் கேட்டான், ஐயா, நான் படிக்காத பாமரன், கர்த்தரை பற்றி பேசுகிற பைபிள் விவிலியம் இருக்கிறதே, அதில் உள்ள எல்லா செய்திகளையும் என்னால் அறிய முடியாது. ஆனால் கர்த்தர் இந்த உலகத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய செய்தியை ஒற்றை வரியில் நீங்கள் சொன்னால் நல்லது என்றான். அவ்வளவுதானே சொல்கிறேன் கேள் என்றார் செயின்ட் அகஸ்டின். ஒட்டுமொத்த பைபிளையும் ஒற்றை வரியில் சொன்னார் செயின்ட் அகஸ்டின். என்ன சொன்னார்? அன்பாயிரு. அவ்வளவுதான், அன்பாயிரு.
அன்போடிரு என்று சொல்லவில்லை செயின்ட் அகஸ்டின், அன்பாயிரு என்கிறார். இரண்டுக்கும் வேறுபாடு உண்டா என்றால் உண்டு. நீங்கள் அன்போடு இருப்பது என்று முடிவெடுத்தால் உங்களிடம் இருக்கக்கூடிய பல நல்ல பண்புகளில் அன்பும் ஒன்றாக இருக்கிறது என்று பொருள். நீங்கள் அன்பாயிருப்பது என்று முடிவெடுத்தால் வெள்ள பிள்ளையாரில் எந்த பக்கம் கிள்ளி வாயில் வைத்தாலும் இனிப்பது போல உங்கள் உடல் முழுவதும் எந்த பக்கம் பார்த்தாலும் ஊறி ததும்பிக் கொண்டிருப்பது அன்பை தவிர வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஒவ்வொருவரும் அன்பாயிருந்து விட்டால் ஜாதி உண்டா, மதம் உண்டா, இன வேற்றுமை உண்டா, மொழி வேற்றுமை உண்டா, பகைமை உண்டா? யோசியுங்கள். இதயத்தில் எப்பொழுதுமே வெறுப்பு நெருப்பு கொழுந்து விட்டு எரிய அனுமதிக்கவே கூடாது. இன்றைய பண்பாட்டு சீரழிவு என்றால் 24 மணி நேரம் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு எனக்குள்ளே நிறைய பாதிப்பு என்று சொல்வதை விட நிறைய வருத்தங்கள் இருக்கின்றன. ஏதாவது ஒன்றில் பழைய தமிழ் சமூகத்தின் பண்பாடு அல்லது இந்திய சமூகத்தின் பண்பாடு என்று இப்பொழுது பார்க்க முடிகிறதா? நீங்கள் அங்கிருந்தே வருகிறேன். இரண்டு இதிகாசங்கள் இருக்கின்றன. ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இந்த ரெண்டு இதிகாசங்கள் வழங்குகின்ற மிக முக்கியமான செய்தி என்ன? நீ அடுத்தவன் மனைவியின் மீது காமுற்றால் உனக்கு அழிவு நிச்சயம் என்று சொல்வதற்குத்தானே ராமாயணம். அதனால் தானே ராவணனை அவ்வளவு உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறது வால்மீகி ராமாயணமானாலும் கம்பராமாயணமானாலும். ஏன்? முக்கோடி வாழ்நாளும் உயர்ந்துடைய பெருந்தவமும் எக்கோடி யாராலும் வெலப்படா என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் செருக்கடந்த தசமுகன், அவ்வளவு பேராற்றல் கொண்ட ராவணன் ஏன் அழிந்தான்? அவன் செத்து கிடக்கிறான் ராமபாணம் பட்டு. வீடணன் அழுகிறான். செத்து கிடக்கிற ராவணனுடைய சடலத்தை அப்படி புரட்டி பார்க்கிறான் ராமன். அவன் முதுகிலே காயம் இருக்கிறது. உடனே ராமன் வீடணனிடம் சொன்னான், சீ, வீரமற்ற இந்த கோழையோடா நான் போராடினேன். இவன் முதுகில் புண் இருக்கிறதே, இவன் புறமுதுகிட்டு இருக்கிறான் ஏதோ ஒரு களத்தில், இவனுக்கு எதிராகவா நான் யுத்தம் நடத்தினேன், என் அம்புக்கு அவமானம் என்றான் ராமன். உடனே வீடணன் சொல்கிறான், மிக முக்கியமாக இவற்றையெல்லாம் யார் வாசிக்கிறோம்? வீடணன் சொல்கிறான், ராமபிரானே, தவறான முடிவுக்கு வராதே.
அவனுடைய ஆற்றலை குறைத்து பேசாதே. அவன் வீரம் செறிந்தவன், எல்லையற்ற வீரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதிலேயே நாட்டம் கொண்டவன். எல்லாரையும் வென்று முடித்து விட்ட பிறகு பகை எங்கே, பகை எங்கே என்று தேடி தேடி பார்த்து எந்த பகையும் இல்லாத நிலையில் இந்த புவியை தாங்கக்கூடிய 8 திக்கு யானைகளோடு சென்று வலிந்து போர் நடத்தினான். அந்த 8 திக்கு யானைகளோடும் அவன் சென்று போர் நடத்திய பொழுது அந்த யானையினுடைய தந்தம் அவன் மார்பை பிளந்து கொண்டு உள்ளுக்குள்ளேயே தங்கிவிட்டது. இப்பொழுது நீயும் ராவணனும் நடத்திய இந்த போரில் உனக்கு முன்னாலே அனுமன் ராவணனை எதிர்க்கிற பொழுது ஓங்கி ஒரு குத்து விட்டான் ராவணன் இதயத்தில். அந்த குத்தை தாள முடியாமல் உள்ளே தங்கி இருந்த யானையின் தந்தம் பின்பக்கமாக வந்துவிட்டது. அது அவன் வீரத்தின் வெளிப்பாடே தவிர புறமுதுகிட்ட கோழை கிடையாது அவன் என்று சொன்னதோடு நிற்கவில்லை. அங்கே ஒரு வரி சொல்லுவான். இப்படித்தான் நாம் தேர்ந்து தேர்ந்து படிக்க வேண்டும். கம்பனை ஒரு வரி சொல்லுவான், என்ன தெரியுமா? ராவணன் எதனாலே இறந்தான்? நீயும் நின் முனிவும், நன்றாக யோசிக்க வேண்டும், நீயும் நின் முனிவும் தாயினும் தொழத்த கால் மேல் தங்கிய காதலும் அவனை கொன்றுவிட்டது. நீ பரம்பொருளே படை நடத்தி வந்திருக்கிறாய், ஆனாலும் உன்னுடைய அம்பு மட்டுமே ராவணனை சாய்த்து விட்டது என்று தவறாக கருதாதே. அவனை சாய்த்ததற்கு மிக முக்கியமான காரணம் தாயினும் தொழத்த கால் மேல் தங்கிய காதல். எவ்வளவு ஆற்றல் உள்ளவனாக இருந்தாலும் மாற்றான் மனைவியின் மீது மையலுற்றால் அவனுடைய அனைத்து வலிமையும் அழிந்து போகும், அவன் வாழ்வே இழிந்து போகும். இதற்கு ஒரு மிகச்சரியான சான்றை கொண்டு வந்து கொடுப்பதற்குத்தான் ராமாயணம் படைக்கப்பட்டது. 2000 ஆண்டுகளாக ராமாயணம் இப்பொழுது பேசப்படுகிறது என்றால் அதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய செய்தி இதுதானே. ஆனால் இன்றைய செய்தித்தாள்களை நீங்கள் புரட்டினால் பாலியல் பிறழ்வு சார்ந்த செய்திகள் இல்லாமல் பத்திரிகை இல்லை. எத்தனை கள்ள உறவுகள், எத்தனை பாலியல் பிறழ்ந்த நடவடிக்கைகள், இது எங்கே முடியும் என்று யோசியுங்கள். இன்றைக்கு இது போன்ற பாலியல் பிறழ்ந்த தவறான நடவடிக்கைகளுக்கு உச்சநீதிமன்றமே உதவுகிறதே.
உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு தருகிறது. ஐயா, என்னுடைய மனைவி வேறு ஒருவரோடு தொடர்பில் இருக்கிறார், எனவே எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் அதற்காக விவாகரத்து கிடையாது. முன்பு அடல்டரி என்பது அடுத்தவரோடு இருப்பது, அதை காரணமாக காட்டி விவாகரத்து கொடுக்கலாம். இப்பொழுது அந்த பெண் வேறு ஒருவரோடு தொடர்பாக இருக்கிறார் என்ற நிலையில் நீங்கள் விரும்பினால் விலகிக் கொள்ளலாம், இல்லை என்றால் சேர்ந்து வாழலாம். அதற்காக எந்த தண்டனையும் கிடையாது. அதை விவாகரத்துக்கு மையமாகவும் வைக்க முடியாது என்று பேசுகிற அளவுக்கு யாரும் யாரோடும் இருக்கலாம் என்பது போல வந்து இன்றைக்கு ஒரு ஆண் ஆணோடு இருக்கலாம், ஒரு பெண் பெண்ணோடு இருக்கலாம் என்பதற்காக இப்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்படி ஒரு செய்தியை நீங்கள் நினைத்தாவது பார்க்க முடியுமா? இப்பொழுது என்ன பாலியல் பிறழ்வுகள் ரொம்ப சாதாரணமாக சமூகத்தில் பார்க்கப்படும் அளவுக்கு நாம் பழகிவிட்டோம். ரொம்ப சாதாரணமாகிவிட்டது. எங்கிருந்து நாம் புறப்பட்டோம்?